இந்த 18 கேரட் தங்கம் இருக்குதானே, இந்த 18 கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 79% வந்து தங்கம், மீதி உள்ள 20% பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்பு, பொட்டாசியம், வெள்ளி எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கும். அதனால தான் வந்து இந்த 19 கேரட் தங்கத்துடைய விலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். 22 கேரட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 91% தான் தங்கம், மீதி எல்லாமே மற்ற மற்ற உலோகங்கள் வந்து கலந்துருக்குனா விலை வந்து கொஞ்சம் வந்து 19 விட கொஞ்சம் வந்து உயர்வாக இருக்கும். 24 கேரட் தங்கம் தான் வந்து ஒரிஜினல் பியூர் தங்கம் வந்து 24 கேரட். அதனால தான் வந்து அதனுடைய விலை வந்து மிக வந்து மிக வந்து ஹையாக இருக்குது. ஸோ 24 கேரட் தங்கம் வந்து இலங்கையினுடைய தற்போதைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராம் வந்து 46,610 ரூபா ஒரு கிராமோட தங்கம் 24 கேரட், அதாவது தூய்மையான தங்கம். பவுன் வந்து இப்போ 8 கிராம் தான் வந்து ஒரு பவுன். ஒரு கிராம் வந்து 46,410 ரூபான்னு சொன்னால் இப்போ 8 கிராம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,71,000. வந்து 2020 வந்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 11,000லேருந்து 15,000க்குள்ளே தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 46,410 ரூபா அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த 5 வருடத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 30,000 வந்து ஒரு கிராமுக்கு வந்து கூடியிருக்கு. ஒரு கிராமுக்கு 30,000 கூடியிருக்கு. தங்கம் தங்கம் இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து தங்கமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து தங்கத்தினுடைய விலை வந்து சடுதியாக வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது இலங்கையில் மட்டுமல்லாமல் உலக சந்தையிலும் சரி மற்ற மற்ற நாடுகளிலும் சரி இந்த தங்கத்தினுடைய விலை வந்து சடுதியாக வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது இப்போ காலங்காலம் தொட்டு அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை இந்த தங்கத்துக்கு ஏன் இவ்வளோ ஒரு மார்க்கெட், அதாவது இந்த தங்கத்துக்கு வந்து இவ்வளோ ஏன் ஒரு விலையேற்றம், இந்த தங்கம் என்றால் என்ன, இந்த தங்கத்துக்கு ஏன் இப்படி வந்து விலை ஏறுகிறது, அதாவது மற்ற பொருட்களுக்கு இல்லாத விலை வந்து இந்த தங்கத்துக்கு மட்டுமே வந்து சடுதியாக வந்து விலை வந்து அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. உலக பொருளாதார சந்தையில் வந்து தங்கத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க முழுசா பாருங்க. இந்த உலக பொருளாதாரத்தை வந்து இப்போ தீர்மானிக்கிற ஒன்றில் வந்து இந்த தங்கம் வந்து முக்கிய வந்து இடம்பெறதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நான் இப்போ டாலருக்கு மேலாக வந்து இந்த தங்கத்தினுடைய பொருளாதாரம் வந்து மிக மிக முக்கியமாக இருக்குது. எல்லா நாடுகள்லையும் வந்து இந்த தங்கத்தினுடைய கையிருப்பு வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. ஃபர்ஸ்ட் இந்த தங்கம் வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் வந்து இந்த தங்கத்துக்கு மட்டும் வந்து இவ்வளோ ஒரு மார்க்கெட் மவுஸ் இருக்குது? அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரும்பு, தகரம், செம்பு, வெள்ளி, செப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தங்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஒரே கேட்டகரி தான். அதாவது எல்லாமே உலோகங்கள் தான். இந்த உலோகங்களை விட்டு இந்த தங்கத்துக்கு மட்டும் ஏன் வந்து இவ்வளவு வந்து மார்க்கெட் இருக்குன்னு நீங்கள் வந்து சிந்திச்சிருக்கீங்களா? அதாவது இந்த தங்கம் இருக்குது தானே, இந்த தங்கத்துக்கு ஏன் வந்து இவ்வளவு மதிப்புன்னு சொன்னால், இந்த இரும்பும் வந்து ஒரே கேட்டகரி தான், செப்பு, தகரம், வெள்ளி, எல்லாமே இந்த தங்கத்தினுடைய கேட்டகரி தான் வரும். அதாவது உலோகங்களுடைய கேட்டகரியில் தான் வரும். இந்த தங்கத்துக்கு மட்டுமே வந்து இவ்வளவு மவுசுன்னு சொன்னால், இப்போ நான் வந்து குறிப்பிட்ட வந்து மற்ற வந்து உலோகங்கள் எல்லாமே வந்து மூலக்கூற்றோட வந்து சேரக்கூடியது. இந்த தங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு மூலக்கூற்றோட வந்து சேராது. அதனால வந்து தனித்து நிற்கிறதால தான் இந்த தங்கத்துக்கு வந்து இவ்வளோ ஒரு மார்க்கெட். அதாவது இப்போ இரும்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சிஜனோட சேரும், தண்ணியோட சேரும், வந்து துருப்பிடிக்கும். தகரம் பார்த்தீங்கன்னாலும் சேரும், வெள்ளி பார்த்தீங்கன்னாலும் சேரும். மற்ற மற்ற உலோகங்கள் எல்லாமே வந்து இன்னொரு மூலக்கூற்றோட வந்து சேரக்கூடியது. ஸோ அதனால் அதுக்கு வந்து அவ்வளோ வந்து மதிப்பில்லை. இந்த தங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு மூலக்கூற்றோடையும் வந்து சேராது. இது வந்து ஒரு தனித்து நிற்கும், தனித்து ஒரு பளபளப்பாக நிற்கிறதால தான் வந்து அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை வந்து இந்த தங்கத்துக்கு இவ்வளோ ஒரு மார்க்கெட், இவ்வளோ ஒரு மவுஸ் இருக்குது. இந்த தங்கத்தினுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 2020லேருந்து 2025க்குள்ளே வந்து ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை வந்து இந்த தங்கம் வந்து எதிர்நோக்கி இருக்கு. அதாவது இந்த உலக பொருளாதாரத்தில் வந்து இந்த தங்கம் வந்து மிக மிக முக்கியம் இருக்குது. அதாவது இப்போ அதிகளவாக யார் இப்போ தங்கம் வச்சுருக்காங்களோ அவங்களுடைய நாடு வந்து ஒரு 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 பாரிய பொருளாதார கையிருப்பு வந்து அந்த நாட்டுக்கு இருக்குது. அதாவது நீங்கள் உலகத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அமெரிக்கா தான் வந்து அதிகளவான தங்கத்தை வந்து வச்சிருக்க நாடு. அதாவது அமெரிக்காட்ட மட்டும் வந்து 8133 டன் வந்து தங்கம் இருக்குது. அதாவது உலகத்திலேயே அதிகமான தங்கம் வந்து இப்போ அமெரிக்காட்ட தான் இருக்குது. அதனால தான் வந்து அமெரிக்கா வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான பொருளாதாரத்தில் வந்து இருக்குது. அவ்வளோ தங்க கையிருப்பு வந்து அமெரிக்காட்ட இருக்குது. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெர்மன் இருக்குது. ஜெர்மன்ட்ட மட்டும் வந்து 3320 டன் வந்து தங்கம் வந்து ஜெர்மன்ட்ட இருக்குது. அடுத்து வந்து ஒன்பதாவது இடத்துல வந்து இந்தியா இருக்குது. இந்தியாட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட வந்து 880 டன் வந்து தங்கம் இருக்குது. ஓகே, இதான் வந்து இந்த தங்கத்தினுடைய பொருளாதாரம். அதாவது உலக பொருளாதாரத்தில் வந்து தங்கம் வந்து மிக மிக முக்கியத்துவம் பெறுது. இதனால தான் வந்து இந்த தங்கத்தினுடைய விலை வந்து அதிகரிக்குது. இந்த தங்கத்தினுடைய விலை வந்து இப்போ நாளுக்கு நாள், இப்போ வருடத்துக்கு வருடம் வந்து அதிகரிக்க முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உலக பொருளாதாரம் வந்து இப்போ எதில் வந்து நடக்கும்னு சொன்னால் டோலரில் தான் நடக்கும். இப்போ வந்து உலகத்தினுடைய எல்லா வர்த்தகங்களும் வந்து டோலர் மூலம் தான் வந்து நடக்கும். இந்த டோலரினுடைய பெறுமதி வந்து எப்போ வந்து குறையுதோ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தங்கத்தினுடைய விலை வந்து அதிகரிக்கும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், இந்த உலக வர்த்தகர்கள்லாம் இருக்காங்க தானே, உலக பெரும் செல்வந்தர்கள், வர்த்தகர்கள், நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் டோலரில் வந்து அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த டோலருடைய பெறுமதி எப்போ வந்து குறையுதோ அவங்க மாற்றீடாக வந்து இந்த தங்கத்தை வந்து கொள்வனம் செய்வாங்க. அதாவது இந்த தங்கத்தில் வந்து முதலீடு செய்வாங்க. ஸோ அதனால தான் வந்து உலக சந்தையில் வந்து இந்த தங்கத்தினுடைய விலை வந்து அதிகரித்து போய்கிட்டே இருக்கிறது. காரணம் வந்து இந்த டோலருடைய பெறுமதி குறைஞ்சி இந்த வர்த்தகர்கள், இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது தானே, அதெல்லாமே வந்து இப்போ தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதால தான் வந்து தங்கத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு மார்க்கெட், அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. சொன்னால் மொத்தம் வந்து இப்போ 2-3 கேட்டகரியில் இருக்குது. அதாவது இப்போ 24 கரட் இருக்குது, 22 கரட் இருக்குது, 19 கரட் இருக்குது, 18 கரட் இருக்குது. அந்த மாதிரி தங்கம் வந்து இப்போ பிரித்து பிரித்து தான் இருக்குது. அதாவது இந்த 24 கரட் சொல்கிறாங்க தெரியுமா, இந்த 24 கரட் தான் வந்து தூய தங்கம். அதாவது எந்த விதமான ஒரு கலப்பும் இல்லாத ஒரு தூய தங்கம் வந்து இந்த வந்து 24 கரட் தங்கம், சரிங்களா? அந்த 22 கரட் தங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 91% தான் வந்து தங்கம் இருக்கும். மிச்சம் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மெக்னீசியம் அப்புறம் வந்து வெள்ளி, செப்பு எல்லாமே வந்து கலந்த தங்கம் தான் வந்து 22 கேரட் தங்கம். இந்த 18 கேரட் தங்கம் இருக்குது தானே, இந்த 18 கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 79% தான் வந்து தங்கம். மீதி உள்ள 20% பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்பு, பொட்டாசியம், வெள்ளி எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கும். அதனால தான் வந்து இந்த 19 கேரட் தங்கத்துடைய விலை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். 22 கேரட் பார்த்தீங்கன்னு சொன்னால் 91% தான் தங்கம், மீதி எல்லாமே மற்ற மற்ற உலோகங்கள் வந்து கலந்துருக்குன்னா விலை வந்து கொஞ்சம் வந்து 19 விட கொஞ்சம் வந்து உயர்வாக இருக்கும். 24 கேரட் தங்கம் தான் வந்து ஒரிஜினல் பியூர் தங்கம் வந்து 24 கேரட். அதனால தான் வந்து அதனுடைய விலை வந்து மிக வந்து மிக வந்து ஹையாக இருக்குது. ஸோ 24 கேரட் தங்கம் வந்து இலங்கையினுடைய தற்போதைய விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராம் வந்து 46,610 ரூபா ஒரு கிராமோட தங்கம் 24 கேரட், அதாவது தூய்மையான தங்கம். 19 கேரட்டுடைய தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 34,813 ரூபா பெர் கிராமுடைய தங்கத்தின் விலை. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 24 கேரட் வந்து ஒரு கிராம் வந்து 46,410 ரூபான்னு சொன்னால் அப்போ ஒரு பவுன் வந்து இப்போ 8 கிராம் தான் வந்து ஒரு பவுன். ஒரு கிராம் வந்து 46,410 ரூபான்னு சொன்னால் அப்போ 8 கிராம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,71,000 சம்திங் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான தங்கத்தினுடைய விலை. இப்போ ஒவ்வொரு கடையிலையும் வந்து தங்கத்தினுடைய விலை வந்து மாறுபடும். அதாவது செய்கூலி, சேதாரம் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கு வந்து 24 கேரட்டினுடைய தங்கத்தினுடைய ஒரு பவுனுடைய விலை வந்து ஒரு பவுனோட விலை வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து இலங்கையில் வந்து 4 லட்சத்துலேருந்து 4,30,000க்குள்ளே வந்து போகுது. அடுத்து வந்து 22 கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,70,000லேருந்து 4 லட்சத்துக்குள்ளே போகுது. 19 கேரட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,70,000லேருந்து இப்போ 3 லட்சம் 3.5 லட்சம் மட்டும் வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கு. இதான் வந்து இன்றைய தங்கத்தினுடைய விலை. கிட்டத்தட்ட வந்து 2020 வந்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 11,000லேருந்து 15,000க்குள்ளே தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 46,410 ரூபா அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த 5 வருடத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 30,000 வந்து ஒரு கிராமுக்கு வந்து கூடியிருக்கு. ஒரு கிராமுக்கு 30,000 கூடியிருக்கு. 25,000லேருந்து 30,000 வந்து தங்கத்துக்கு வந்து விலை கூடியிருக்கு. இதுதான் இன்றைய தங்க தங்கத்தினுடைய நிலை, அதாவது இப்போ உலக பொருளாதார சந்தையில் வந்து தங்கம் வந்து மீண்டும் வந்து இப்போ அதிகரிக்க தொடங்கிச்சுன்னு சொன்னால் இன்னுமே வந்து விலை கூடும். கிட்டத்தட்ட 5 லட்சத்தை வந்து எட்டக்கூடிய அளவுக்கு வந்து இந்த தங்கத்தினுடைய விலை வரும். அதாவது இப்போ டாலரினுடைய பெறுமதி வந்து இப்போ குறைய குறைய வந்து மற்ற வந்து உலக வந்து பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற வர்த்தகர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, தங்கத்தை வந்து கொள்வனவு செய்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த தங்கத்தினுடைய விலை வந்து மீண்டும் வந்து உயர்வதற்கு ஒரு காரணமாக இருக்கும். ஸோ இப்பயே வந்து தங்கத்தை எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து மற்ற மற்ற வந்து இப்போ பணத்தை வந்து வைப்பில் வைக்கிறத விட இப்போ நீங்கள் ஒரு 10 லட்சம் ரூபா வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன், 10 லட்சம் ரூபா வந்து வச்சிங்கன்னு சொன்னால் இப்போ பேங்க்கில் கொடுக்குற வட்டி வந்து ஒரு 6 வீதம் 7 வீதம் தான் வட்டி கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு 5 வருடம் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாலும் அந்த 10 லட்சம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் 13 லட்சம் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து இந்திய பருமதி தங்கம் வந்து இப்போ 4 லட்சத்துக்கு வாங்கினீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு 4 வருஷத்தில் அதை நீங்கள் 8 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு வந்து ஒரு பவுனை வந்து நீங்கள் விற்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் வந்து உலகத்தில் வந்து பெரிய பெரிய முதலாளிகள் எல்லாமே வந்து இந்த தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ மற்றதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத விட தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் இந்த உலக பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதுல தங்கம் வந்து முக்கிய வந்து பங்காகிக்குது. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இந்த தங்கத்தில் வந்து முதலீடு செய்யுங்க. எப்பயுமே வந்து தங்கம் வந்து குறையாது. தங்கம் வந்து கூடிக்கிட்டே தான் போகுமே தவிர தங்கம் வந்து எப்பயுமே வந்து குறைய போகிறதும் இல்லை. தங்கத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் தகவல் வேணும்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் தரேன்.